செல்லம்மால அடுத்த வாரம் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, நம்ம செல்லம்மா மலரை மாணிக்கத்திட்டேருந்து காப்பாற்றுறதுக்காண்டி மாணிக்கம் சொன்ன இடத்துக்கு போயிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாணிக்கம் நீ கழுத்தில் இருக்க தாலியை முதல்ல கழட்டி எறி அப்படின்னு செல்லம்மாட்ட சொன்ன உடனே செல்லம்மா இருந்துட்டு என் உயிர் இருக்க வரலும் இதை கழட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே மாணிக்கத்துக்கும் நம்ம செல்லம்மாவுக்கும் சண்டை வந்துடுது. அதில் நம்ம செல்லம்மா பாட்டில் எடுத்து அடிக்கும்போது அவர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அந்த டைமில் நம்ம மலரை கூட்டிகிட்டு செல்லம்மா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மாணிக்கம் நம்ம மேகாட்ட வந்து செல்லம்மா வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டா, எனக்கு தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது, என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம மேகா இருந்துட்டு நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டுலாம் போக முடியாது, நான் கூட்டிகிட்டு போனால் நான் போலீஸ்கிட்ட மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆப்போசிட்டில் வர்றதை பார்த்துட்டு மேகா மாணிக்கத்திட்ட போய் சொல்கிறாங்க போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்னு. மாணிக்கம் மேகாட்ட உனக்கு தேவைன்னா வந்து என்னை யூஸ் பண்ணிப்பா, ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை வந்து அதுலேருந்து என்னை காப்பாற்ற மாட்டேன், இப்போ நடந்த கடத்தலுக்கும் உனக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி நான் போலீஸில் வந்து அப்ரூவ் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மேகாவை அடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. நம்ம மேகா மாணிக்கம் எதிர்பார்க்காத நேரத்தில் பின்னாடி வந்து ஒரு கம்பியால் அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அங்கே மாணிக்கம் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்போ போலீஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு மாணிக்கத்துக்கு வந்து ஹார்ட் பீட் இல்லை, மாணிக்கம் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா அடுத்த வார எபிசோடுகளை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.